எல்லோருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது புதனின் காரகத்துவங்களை பற்றி நம்ம பார்ப்போம். புதன் அப்படின்னு வரும்போதே நம்ம இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு, சனி 5 பேர்த்தோட காரகத்துவங்களை பற்றி ஆல்ரெடி பார்த்துட்டோம். இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புதனோட காரகத்துவங்களை பற்றி நம்ம பார்க்குறோம். புதன் அப்படின்னாலே முதல்ல புதன் ஒரு கோளாக பார்க்கும்போது, ஒரு கிரகமாக பார்க்கும்போது ஒரு குழந்தை பருவமான ஒரு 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 கிரகம், அதாவது ஒரு பாலகன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ஒரு இரண்டுங்கட்டானான ஒரு வயதுள்ள ஒரு ஒரு கிரகம், ஆணுன்னும் இல்லாமல் பெண்ணுன்னும் இல்லாமல் வர்ற ஒரு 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 கிரகம். இதில் சனி பார்த்திங்கன்னா, அது சொல்ல மறந்துட்டேன், சனி வயதாகி ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் ஒரு சூழ்நிலையில் நம்ம மாறுவோம். ஒரு ஒரு மனிதன் அப்படி தான் மாறுவான். அதே மாதிரி இளமையில் ரொம்ப சின்ன பையனாக இருக்கும்போது ஒரு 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 8 to 10 12 வயசுக்குள்ளே 15 வயசுக்குள்ளே இருக்கும்போது ஒரு பாலகனாகவும் இருக்கும். ஒரு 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 ஆணாகவும் முழுசாக சொல்ல முடியாது, பெண்ணாகவும் முழுசாக சொல்ல முடியாது. குழந்தை பருவத்தின் வந்து புதன் குறிக்கிறவர். இது ஒரு ஒரு வகைக்கு யூஸ் ஆகும். புதன் அப்படின்னாலே கல்வி, அந்த புத்திசாலித்தனம், அந்த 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 காரகத்துவம் தான் நம்ம கண் முன்னாடி முதல்ல நிற்கணும். இப்போ ஒரு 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 குழந்தை நல்லா படிக்குமா படிக்காதா அப்படின்னு தெரியணும்னா புதன் எவ்வளவு வலுவாக இருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த புதன் சுபத்துவமாக இருக்கிறாரா இல்லையா, உச்ச நீசம், அந்த சுபத்துவ நிலைமைகள், சனி ராகுவோட சேராமல் இருக்கிற நிலைமைகள், ஸோ பாபத்துவமோ சுபத்துவமோ எந்த மாதிரியாக இருக்குதுங்கிறத பொறுத்து நம்மளோட புத்திசாலித்தனம். கல்வி அப்படின்னு வரும்போது நீங்கள் கேட்டு கற்றுக்கிறது சிலது, தானாக புரிஞ்சுக்கிட்டு அதை கிரகிச்சிக்கூடிய அந்த அந்த தன்மை இருக்குது இல்லையா, அதுதான். அதுவும் எப்படி நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கற்றுக்கிட்டதை எப்படி அப்ளை பண்ணி அதை யூஸ் பண்ணுறீங்கிற அந்த புத்திசாலித்தனம் தான் புதனோட முக்கியமான காரகத்துவம். வெறும் படிப்பு அப்படிங்கிறது இருந்தாலும் உங்களுக்கு நாலாம் இடமும் புதனும் வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம கல்வியை பற்றி பார்க்கும்போது பார்ப்போம். ரெண்டாம் இடமும் அது கல்விக்கு முக்கியமான ஒரு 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 இதுதான். சில பேர் சொல்லுவாங்க 2ஆம் இடம், 4ஆம் இடம், 9, இது இந்த மாதிரி, அதாவது எந்த மாதிரியான உயர்கல்வியில் ஆரம்ப கல்வியிலிருந்து உயர்கல்வி வரைக்கும் அதை சொல்லிக்கிட்டும் போவாங்க. பட் முக்கியமாக வந்து நம்ம பார்க்க வேண்டியது புதன் 4ஆம் இடம் ரெண்டும் தான் கல்வியை பற்றி பேசும். புதன் வலுத்து சுபத்துவமாகி அந்த மாதிரி போக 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 அந்த இது சொல்லுவாங்க இல்லையா, புத்தி கூர்மை அப்படின்னு சொல்லுவாங்க. சும்மா வெறுமனே படித்து மனப்பாடம் பண்ணி எழுதுகிற ஆளாக இருக்க மாட்டான். அதை எங்கேயெல்லாம் யூஸ் பண்ண முடியுமோ அங்கேயெல்லாம் ஒரு ஒரு சிக்கல்னு வரும்போது மூளை பரபர பரபரன்னு ஒர்க் பண்ணி அதை கண்டுபிடிக்க பார்ப்பான். அந்த அந்த மாதிரியான எண்ண ஓட்டம் உள்ளவங்களெல்லாம் புதன் வலுத்து சுபத்துவமாக இருக்காங்கன்னு அர்த்தம்.
அப்புறம் வந்து பேச்சு, எழுத்து. இப்போ வந்து இதுவும் ஒரு முக்கியமானது. அதாவது புதன் தான் பேச்சு எழுத்து ரெண்டுக்குமே வந்து காரணமாக இருக்க போகுது. இதில் பேச்சா எழுத்தா அப்படிங்கிறது வரும்போது நீங்கள் வந்து பாவகத்துக்கு மாறிக்க வேண்டியது இருக்கும். இவ பேச்சாளராக வருவானா எழுத்தாளராக வருவானா, இதில் ரெண்டாம் இடமா மூணாம் இடமானு போயிடணும். அதுதான் அங்கே இருக்கிற வித்தியாசம். ரெண்டாம் இடம்னா தனம், வாக்கு. ஸோ வாக்கு ரெண்டாம் இடம்னா பேச்சு, மூணாம் இடம்னா எழுத்து. ஸோ இந்த வித்தியாசத்துக்குள்ளே போயிடணும். பட் ரெண்டுமே பேச்சு எழுத்து ரெண்டுமே புதனோட காரகத்துவம் தான். ஏன்னா ரெண்டுக்குமே உங்களோட அறிவு கூர்மை தேவைப்படும். உங்களோட அந்த அந்த நிறைய படித்து அதையெல்லாம் ஒன்று சேர்த்தி கொண்டு வந்து ஒரு எண்ண ஓட்டமாக மாற்றி சொல்லணுன்னா புதனோட தயவு இல்லாமல் உன்னால் அதை சொல்ல முடியாது. பல வள வளன்னு இல்லைன்னா சனியோட வந்து வள வள வளன்னு ஒரு சரக்கு இல்லாமல் பேசுகிற ஆளாக மாறி போயிடுவீங்க. பட் இந்த இந்த இங்கே பேச்சு அப்படின்னு எப்படி வரும்னா புத்திசாலித்தனமான பேச்சாக வரும். அது ஒன்று. இன்னொன்று இருக்குது நகைச்சுவைன்னு ஒன்று, அதை பற்றி அதையும் இங்கேயே சொல்லிடுறது முக்கியம். இந்த பேச்சில் அந்த டைமிங் சென்ஸோட நகைச்சுவையாக காமெடியாக பேசிக்கிட்டு இருக்கிற அந்த குரூப்புகள் எல்லாமே புதன் சற்று வலுத்து சுபத்துவமாக இருக்கிற கோஷ்டிகளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த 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 நகைச்சுவை ஓடி அப்படியே இலை ஓடிக்கிட்டே இருக்கும். அதுதான் அதனோட ஒரு முக்கியமான ஒரு காரகத்துவம். அடுத்து ஜோதிடம், வானசாஸ்திரம். இப்போது ஜோதிடத்துக்கு வந்து எல்லாத்துக்குமே இப்போ இது பார்க்குற எல்லாருமே நீங்கள் இது எப்போ ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ இந்த வீடியோவை, உங்களுக்கு புதன் நிச்சயமாக வலுவாக இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ இதில் நீங்கள் எந்த அளவுக்கு ஆழமாக போகிறீங்கிறது எந்த அளவுக்கு உங்களுக்கு மற்ற கிரகங்களோட இதுவும் லக்னாதிபதியோட வலுவும் தசாபுத்திகளும் அமையும் போது நீங்கள் இதில் உள்ளே போக ஆரம்பிப்பீங்க. ஸோ ஜோதிடம், வானசாஸ்திரம் இதெல்லாமே வந்து புதனோட காரகத்துவம். சாமர்த்தியமான பேச்சும் அது ஒரு முக்கியமானது. ஏன்னா பேச்சுன்னு இருக்கிறத விட முதலே சொன்னேன் இல்லையா, வளவளா பேச்சுக்கும் சாமர்த்திய பேச்சுக்கும் வித்தியாசம். புதனுக்கும் சனிக்கும் இதுதான் வித்தியாசம். அடுத்தது குழந்தை. ஏன்னா குழந்தை பருவம் இல்லையா, குழந்தை பருவமாக இருக்கிறது, நகைச்சுவை உணர்வு, எதற்கும் கலங்காத நிலை. ஒரு நீங்கள் அதுக்கு இதுக்கு நிச்சயம் லக்னாதிபதி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அப்புறம் லக்னாதிபதியும் சந்திரனும் ஹெல்ப் பண்ணணும். இது கலங்காத நிலைன்னா முழுசாக இதை மட்டும் வச்சுக்க முடியாது. நடுநிலைமை குணம் அப்படிங்கிறது புதனோட. ஏன்னா அந்த கல்வி அறிவும் தெளிவும் அறிவு தெளிவும் வரும்போது உங்களுக்கு நடுநிலைமை வர ஆரம்பிச்சிடும். எப்போ நீங்கள் நிறைய படிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ வந்து எழுத்தாளர்களுக்குள்ள ஒரு மாதிரியான எண்ண ஓட்டம் ஓடும்போது உங்களோட எண்ணங்கள் செம்மைப்பட ஆரம்பிக்கும். அப்போ வந்து நடுநிலைமை குணம் வந்தே தீரணும் உங்களுக்கு. அடுத்தது தாய்மாமன். தாய்மாமன் கிரகம் புதன் தான். தாய்மாமன் நல்லா இருப்பாரா இல்லையான்னு பார்க்கணுன்னா நிச்சயம் புதனை பார்த்தே ஆகணும். வியாபாரம், புதன் ஒரு நல்ல வியாபாரி. இதில் வந்து துலாம் லக்கணமாக வரும்போது சுக்கிரன் அதிபதியாக வர்றதும் ஒரு நிலைமை இருக்குது. ஆனால் புதன் கன்னி மிதுனம் வந்து அது வந்து உங்களுக்கு வியாபாரம் அப்படிங்கிறதும், ஏன்னா வியாபாரத்துக்கு ஒரு தந்திரம் வேணும், ஒரு சாமர்த்திய பேச்சு வேணும். இப்போ இதெல்லாம் கனெக்ட் ஆகிட்டே வரும் பாருங்க. இது கூட உங்களுக்கு வந்து 10ஆம் இடம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அதெல்லாம் பண்ணுச்சுன்னா நிச்சயம் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். கணிதம், புதன் வலுத்தவன், இந்த கணக்கில் 100க்கு 100 வாங்குற அத்தனை பேர்த்தையும் பாருங்கள், நிச்சயம் வந்து புதன் வலுவாக சுபத்துவமாக இருக்கும். அது நிச்சயம் அதை உறுதியாக சொல்லலாம் நம்ம. அடுத்தது வந்து ஸ்டேஷ்னரி, கடை வைக்கிறது, வியாபாரம், கடை, ஸ்டேஷ்னரி, அதெல்லாம். பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, அது முதல்லயே சொன்ன மாதிரி கவிதை, நாவல், இதெல்லாமே எழுத்து கீழே வரும். தகவல் தொடர்பு புதனோட முக்கியமான ஒரு காரகத்துவம். அதாவது கம்யூனிகேஷன் டெக்னாலஜிஸ், அதாவது இசி மாதிரி அந்த மாதிரி தகவல் தொடர்பு சம்மந்தப்பட்டதெல்லாம் இது கீழே வரும். போஸ்ட்மேனு அந்த மாதிரி வர்றதும் இது கீழே தான் வரும். பேச்சாற்றல் நம்ம முதல்லயே அதை கொஞ்சம் போட்டிருக்கிறோம், அது ரிப்பீட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ புதன் அப்படின்னு வரும்போது இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் மனசுக்குள்ளே வந்து வச்சுக்க வேண்டியதாக இருக்கும். இப்போது இது சம்மந்தமாக வந்து கேள்விகள் வரும்போது இதை நீங்கள் திருப்பி திருப்பி வேறு வேறு பக்கம் பல காரகத்துவங்களை பார்க்க பார்க்க உங்களுக்கு அந்த இது தோண ஆரம்பிச்சிடும். ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ உபயோகரமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்து வந்து நம்ம எத்தனை இது வரைக்கும் பார்த்துட்டோம்? சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு, சனி, புதன் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். நீ ராகு கேதுக்களையும் நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்த்துருவோம். நன்றி, வணக்கம்.